நான் தெரிவிச்சுக்கிறேன்.
கிருஷ்ணகிரியில் தெரு நாய்களின் தொல்லையால் மாதந்தோறும் ஆயிரக்கணக்கானோர் நாய்க்கடியால் பாதிக்கப்படுகின்றனர். இதுகுறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
தெருநாய்கள் பொதுவாக நன்றி உள்ள வாயில்லா உயிர்கள் என கருதப்பட்டாலும் உணவு இல்லாத நிலை, பராமரிப்பு இல்லாமை மற்றும் மக்கள் மத்தியில் ஏற்படும் தவறான புரிதலால் இன்று அவை ஒரு பயங்கர சக்தியாகவே மக்கள் மனதில் பதிந்துவிட்டது. கிருஷ்ணகிரியில் மட்டும் எல்லா வீதிகளிலும் பத்து முதல் முப்பது வரை நாய்கள் சுற்றித் திரிகின்றன. உணவுக்காக குப்பைகள், சாலையோர ஹோட்டல்கள் மற்றும் வீடுகளுக்கு வெளியே சுற்றும் நாய்கள் குழந்தைகள், பெண்கள் மற்றும் வாகன ஓட்டிகளை தாக்கும் நிகழ்வுகள் அதிகரித்து வருகின்றன. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் தெருநாய்கள் தொல்லை பரவலாக அதிகரித்து பொதுமக்களின் வாழ்க்கை முழுமையாக பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் கடந்த ஆறு மாதங்களில் மட்டும் பதினாறாயிரத்து நானூற்று அறுபத்தி ஐந்து பேர் இந்த நாய்களின் கடியால் பாதிக்கப்பட்டுள்ளதாக அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகியுள்ளது. குழந்தைகள் விளையாடும் இடங்களிலும் சாலைகளிலும் தெருநாய்கள் அதிகமாக திரிவதால் உயிர் பயத்துடனேயே பொதுமக்கள் இருக்க வேண்டிய அவலம் ஏற்பட்டுள்ளது. இருசக்கர வாகனங்களில் செல்பவர்களை நாய்கள் திடீரென துரத்துவதால் விபத்துக்கள் ஏற்படுவது வாடிக்கையாகியுள்ளது. இரவு நேரங்களில் தெருநாய்களின் அட்டூழியம் அதிகரித்துள்ளதால் பொதுமக்கள் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர்.
இங்கே பார்த்தீங்கன்னா எங்கள் ஏரியாவில் தெருநாய்கள் தொல்லை அதிகமாக இருக்குது. ரோட்டில் வண்டி ஓட்டிகிட்டு போக முடியல. ஸ்கூல் பசங்களை வந்து நம்ம பஸ்ஸில் ஏற்றுறதுக்காக நின்றுமோ இல்லை ரோடு கிராஸ் பண்ணி அரசு பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிச்சு விட போகும்போது பார்த்தீங்கன்னா குறுக்க கிறுக்க வந்து விளையாடிட்டு ஆளுங்களை வந்து பயமுறுத்துற விதமாகவும் கடிக்கிற விதமாகவும் வந்து க இது பண்ணுது. சமீபத்தில் கூட போன வாரத்தில் ரெண்டு பேரை கடிச்சு இங்கே போச்சம்பள்ளி அரசு சுகாதார நிலையத்தில் தான் நாங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டோம். ரொம்ப அதிகமான தொல்லை இருக்கிறதுனால அரசாங்கம் வந்து இதுக்கான தீர்வு நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறோம்.
இப்போ எந்த குழந்தையும் வந்து விளையாட முடியல. யாரும் வந்து ஒரு ஆறு மணிக்கு மேலே வந்து தெருவுக்குள்ளே போனால் பயமா இருக்கு. ஒரு தெருவில் ஐம்பது நூறு நாய் இருக்கு. ஒரு ஒரு வீட்டு பக்கத்துலேயே ஒரு இறைச்சி கடை, ஒரு சிக்கன் கடை இருந்தால் கூட அங்கே நூறு நாய்க்கு மேலே இருக்கு. இப்போ அந்த நாய்களுக்கு வந்து அந்த இறைச்சிக்காக சண்டை போடுறதுனால வந்து ஜனங்க மேலே வந்து விழுறதுனால வண்டியில போகிற நபர்கள் மீது வந்து விழுந்து நிறைய பேருக்கு அடிபட்டு கால் கையெல்லாம் உடஞ்சிருக்கு. அதே போல பார்த்தா பெண்கள் வண்டி ஓட்டும் போது சும்மா செல்லமாக துரத்தும் போது கூட பெண்கள் வந்து நிறைய பேர் வண்டியில விழுந்து விபத்து ஏற்பட்டு அவங்களுக்கு வந்து கால் முறிவு கை முறிவுலாம் ஆயிருக்கு. இதனால வந்து அரசாங்கம் வந்து உடனடியாக வந்து மாவட்ட ஆட்சியர் அவர்கள் வந்து இந்த நாய்களை வந்து பிடிச்சி எங்கன்னா கொண்டு போயிட்டு காட்டுல எங்கன்னா வந்து விடணுன்றது எங்களுடைய கோரிக்கை. அதே வந்து நிறைய நாய்கள் வந்து கடிச்சு வந்து நிறைய பேர் வந்து இறந்து இருக்கிறாங்க, நிறைய பேர் பாதிச்சிருக்கு. இதனால இப்போ வரும் மழை காலத்துல வந்து நாய்கள் கடிச்சாக்க ரொம்ப இது விபரீதமான ஒரு இதெல்லாம் வருதுன்னு சொல்லி சொல்லிக்கிறாங்க. அதனால வந்து இந்த நாய்களை வந்து அதிக அளவுக்கு உற்பத்தி ஆகிறதுனால வந்து நாய்களை கட்டுப்படுத்த வேண்டும் என மக்களுடைய கோரிக்கையா இருக்கு.
கடந்த ஜனவரி முதல் ஜூன் மாதம் வரை நாய்களின் கடியில் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை மாதந்தோறும் அதிகரித்து வந்துள்ளது. குறிப்பாக பள்ளி விடுமுறை மாதமான மே மாதம் மட்டும் அதிகமாக மக்கள் நாய்க்கடியால் பாதிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஜனவரி மாதத்தில் இரண்டாயிரத்து எழுநூற்று எண்பத்தி ஐந்து பேர் நாய்க்கடியால் பாதிக்கப்பட்டுள்ளனர். பிப்ரவரி மாதத்தில் இரண்டாயிரத்து நானூற்று அறுபத்தி எட்டு பேரும், மார்ச் மாதத்தில் இரண்டாயிரத்து இருநூற்று இருபத்தி இரண்டு பேரும், ஏப்ரல் மாதத்தில் இரண்டாயிரத்து எண்ணூற்று ஆறு பேரும், மே மாதத்தில் அதிகபட்சமாக மூன்றாயிரத்து அறுநூற்று தொன்னூற்றி ஐந்து பேர் நாய்க்கடியால் பாதிக்கப்பட்டுள்ளனர். ஜூன் மாதத்தில் இரண்டாயிரத்து நானூற்று எண்பத்தி ஒன்பது பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தெரு நாய்களை காணும் போது பொதுமக்கள் மிகுந்த அச்சத்திலும் மன அழுத்தத்திலும் இருக்கின்றனர். தெரு நாய்களின் தொல்லை சமூகத்தில் ஒரு பெரிய பிரச்சனையாக உருவெடுத்துள்ளது. இதனிடையே நாய்களின் தொல்லையை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கிருஷ்ணகிரியை சேர்ந்த சமூக ஆர்வலர் சந்திரமோகன் நாய்களைப் போலவே நடந்து சென்று ஆட்சியரிடம் மனு அளித்துள்ளார்.
முன்னாள் மாவட்ட ஆட்சியர் சரியோ அவங்க இருக்கும்போது நாய் மாதிரி வந்தேன் நானு. நாய் மாதிரியே ரெண்டு கா ரெண்டு கையை கீழே வச்சு ரெண்டு காலை முட்டியை போட்டு நாய் மாதிரி வந்து மாவட்ட ஆட்சியர்கிட்ட மனு கொடுத்தேன். நடவடிக்கை இல்ல. பாருங்க, ஒரு வாரத்துக்கு முன்னால ஒசூர்ல ஒரு ஒருவரை நாய் கடிச்சு, வெறி நாய் கடிச்சு அவர் செத்தே போயிட்டாரு. என் வயிறுலாம் எரியுது, செத்தே போயிட்டாரு அவர், பாவம். ஆக கிருஷ்ணகிரி மாவட்டம் முழுக்க ஆயிரக்கணக்கான ஆயிரக்கணக்கான நாய்கள் இருக்குது. பொதுமக்களை போய் அப்படியே கடிக்குது. ஆகவே இதன் மீது நடவடிக்கை எடுக்க மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சியர் அவர்களிடம் சமூக நுகர்வோர் நல பாதுகாப்பு சங்கம் சார்பில் நான் மனு கொடுத்திருக்கிறேன். உரிய நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. நடவடிக்கை காலதாமதம். ஆனால் நான் பொதுமக்களை திரட்டி மிக பெரிய அளவில் நான் போராட்டத்தில் ஈடுபடுவேன் என்பதையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
தெருநாய்ங்க வந்து நிறைய நாய் வந்து வெறி பிடிச்சி இருக்குது. அது வந்து வீட்டுல வளர்க்குற நாய்களுக்கு பெரிய தொல்லையா இருக்குது. வீட்டுல வளர்க்குற நாய்களை போயிட்டு தெருநாய் கடிப்பதனால அந்த நான் வீட்டுல வளர்க்குற நாய்களுக்கும் தெருநாய் போல வெறி ஏறி எல்லாரையும் வந்து கடிச்சு ரொம்ப ஆபத்தான நிலைக்கு கொண்டு வருது. அதனால வீட்டுல வளர்க்குற நாய்களை வந்து கண்ட்ரோலா அவங்க வீட்டுல வச்சு பாதுகாப்பா வச்சுக்குமாறு நான் அரசு நடவடிக்கை எடுக்கணும்.
வெறி நாய்களின் அதிகரிப்பை கட்டுப்படுத்த நாய்களுக்கு தடுப்பூசி போட வேண்டும், நாய்களுக்கு கருத்தடை ஊசிகள் செலுத்தி வெறி நாய்கள் பரவலை தடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் பிரதானமாக எழுந்துள்ளது. அத்துடன் வெறி பிடித்து சுற்றித் திரியும் நாய்களை பிடித்து பாதுகாப்பு காப்பகங்களில் வைத்து சிகிச்சை அளித்து பராமரிக்கவும் பொதுமக்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். மனிதர்களின் பாதுகாப்பையும் நாய்களின் உரிமைகளையும் சமநிலைப்படுத்தி அமைதியான நிம்மதியான வாழ்வு மீண்டும் திரும்ப அதிகாரிகள் நடவடிக்கை எடுப்பார்களா? பொறுத்திருந்து பார்க்கலாம். நியூஸ் செவன் தமிழ் செய்திகளுக்காக கிருஷ்ணகிரி செய்தியாளர் திருலோகச்சந்தர்.